ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பேர் கையில் நரம்புகளில் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு உதாரணமாக கை இருக்குது, இதில் சில நரம்புகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நரம்பு இருக்கக்கூடிய பகுதியில் வலி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வலியை நீக்கிறதுக்கு என்னங்க செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலி, பொதுவாக நரம்புகளுடைய வலி அப்படின்னா நம்ம உடம்பு முழுவதுமே நரம்புகள் பரவி இருக்குங்க. எந்த இடத்துல வேணாலும் அதோடைய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். முதல்ல இதுக்கு காரணம் என்னங்கிறத முதல்ல சொல்லிடுங்க. குளிர்ச்சி இருக்குது இல்லைங்களா? அதிகமான குளிர்ச்சி வந்து நம்ம சேர்த்து கொள்கிறோம் என்றால், பொதுவாக குளிர் கிளைமேட் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மார்கழி மாதம் இந்த பனி பெய்யக்கூடிய காலங்கள்லாம் வந்து பாருங்கள், கை கால் இந்த இதுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு குடைச்சல் தான் சம்மந்தமான ஒரு வலியை உண்டாக்கும். அதிக நேரம் தண்ணியில் நின்றுட்டு இருந்தால் விதமான ஒரு வலியை உண்டாக்கும். குளிர்ச்சி என்பது நரம்புகளுக்கு எதிரானதுங்க. குளிர்ச்சி சேர்ந்துட்டு இருந்ததுன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ டூ வீலரில் போகிறீங்க, ஒரு மார்கழி மாதம் ஒரு அதிகாலை நேரம் ஒரு 4 மணி 5 மணின்னு வச்சுங்களேன். நீங்கள் டூ வீலர் ஓட்டுனீங்கன்னா தெரியும், இந்த கைகள்லாம் அப்படியே அப்படியே பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கிற மாதிரி அப்படியே ஜாமாய் நின்றுக்கும். கை விரலெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆகும் கையெல்லாம் உதறி விட்டு இதை கொண்டுட்டு வர்றதுக்கு. குளிர்ச்சி அதிகமாக சேரும்போது நரம்புகளை மரத்து போக செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட இயக்கத்துக்கான என்ன சொல்கிறது, ரத்த ஓட்டம் பிராணசக்தியும் இருக்காது. அப்படிங்கிறனால அது என்னன்னு கேட்டிங்கன்னா நின்னது நின்ன பார்க்க இல்லைங்களா, அந்த ஜாமாக ஏற்படுறது தான் ஒரு வலி உண்டாக்கும். அப்போ குளிர்ச்சி என்பது அதிகம் சேர்ந்தால் அது வலியை உண்டாக்கும். அதுக்கப்புறம் தூக்கமின்மை இருக்குது இல்லைங்களா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களையும் தூங்குறதில்லை, பகலையும் தூங்குறதில்லை. அப்படி தூக்கத்தை வந்து யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணுறாங்களோ அது வந்து நரம்புகளை பாதிக்கும். நரம்புகளை எதெல்லாம் பாதிக்கிறதோ அது கல்லீரலை பாதிக்கும். கல்லீரல் எதோடைய கண்ட்ரோல்னு கேட்டிங்கன்னா நரம்புகளை எல்லாம் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியது. நரம்பு மண்டலம் கல்லீரலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தூக்கம் கல்லீரலுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லிங்க் இருக்குங்க. நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூங்கியிருக்கீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி என்பது உங்களுக்கு வரவே வராது. நரம்புகள் சார்ந்த பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. நல்லா தூங்கணுங்க. அப்போ நல்லா தூங்காத போது கல்லீரல் பாதிக்கும், கல்லீரல் பாதிச்சா நரம்புகளை பாதிக்கும். பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி கெட்ட வாயுக்கள் இருக்கு இல்லைங்களா. நம்ம உடம்புல தச வாயுக்கள் என்பது ஒரு 10 வாயுக்கள் இருக்குங்க. 10 வாயுக்களில் வந்து பார்த்திங்கன்னா அபான வாயுவும் ஒன்று. இதில் நச்சு வாயுக்கள், இந்த வாயுக்களே வந்து பார்த்திங்கன்னா திரிபு அடைவது இல்லாட்டி அசுத்த வாயுக்களாக மாறும்போது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே தேங்குமோ அந்த இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வலியை உண்டாக்கும். நரம்பு பிடிப்புனாலும் சொல்ல, இந்த வாயு பிடிப்புனாலும் சொல்கிறாங்க இல்லையா, அது நரம்புகளை கோர்த்து கொள்ளும்போது, பின்னி கொள்ளும்போது முறுக்கி கொள்ளும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கைகள்லாம் பார்த்திங்கன்னா விரலெல்லாம் நெளிஞ்சிரும். அந்த பக்கவாதம் மாதிரியான ஆட்கள் வந்திருக்கவங்களாம் தெரியும், ஒரு சைஸாக வந்து கைகளோ கால்களோ திரும்பணும் மாதிரியெல்லாம் இருக்கும். நரம்புகள் அந்த மாதிரி பின்னி கொண்டே இருக்கும். இப்போ நரம்புகளில் வலி என்பது காற்றை சம்மந்தப்பட்டியும் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம நரம்புகளுக்கும் காற்று மண்டலத்துக்கும் தொடர்பு இருக்கிறது.
அப்போது ஒரு பாதிப்பு என்று வந்தால் அது காற்றினுடைய, அதாவது அசுத்த வாயுக்கள் வந்து பிடிப்பதனாலும் நரம்புகளில் வலி வந்து ஏற்படலாம். அதுக்கப்புறம் புளிப்பு சுவையை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது, உதாரணத்துக்கு ஒரு தயிர்னு வச்சிங்கன்னா மோரோ தயிரோ வந்து அதீதமான புளிப்பு, சில பேர் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளிகள் இருக்கு இல்லைங்களா, நிறைய எடுத்துக்குவாங்க. புளிப்பு சுவையை, அதாவது அதிகமான புளிப்பு சுவையை யார் விரும்பி சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சியும் நரம்பு சார்ந்த வலிகளும் விரைவில் ஏற்படும். அதனால் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வரக்கூடிய பல்வேறு விதமான வலிகள், நரம்புகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா எங்கே வலியை ஏற்படுத்தி இருக்கிறதோ அந்த வலியாக இருந்தால் அதற்கு இன்னொரு இடத்துல அதற்கான தீர்வு என்பது இருக்கிறதுங்க. நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே குளிர்ச்சி சார்ந்த இதாக இருக்குன்னா என்ன பண்ணணும், ஒரு மிதமான வெந்நீர் வந்து குளிக்கலாம், குடிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியிலேருந்து உடம்பு மீட்டுருமா, நம்ம ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆயிடுவோமா. அதே போல் புளிப்பு சுவை அதிகமாக எடுத்துக்கிறீங்க, அதனால தான் நரம்புகளுக்கு வலி வருது அப்படின்னா என்ன சொல்ல, இந்த புளிப்பு சுவையை தவிர்க்கலாமா? எதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியும்? சுவைகளில் வந்து புளிப்பு சுவையை வந்து அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முதலையே சொல்லுவாங்க. இயற்கை மருத்துவத்திலையும் அதுதான் நம்ம குறிப்பிடுறோம். அதே போல் தூக்கமின்மையினால் வந்து வரக்கூடியதாக இருந்தால் தூக்கத்தை ஒழுங்கு செய்யுங்க, கல்லீரலும் பலமாயிரும், நரம்புகளும் வலிமை அடையும், வலி இருக்காது, வலிமை அடையும். ஓகே, இதுக்கப்புறம் இதை தாண்டி இதையெல்லாம் செஞ்சுட்டேங்க ஆனாலும் வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, வலி எந்த இடத்துல இருக்கிறது என்று வைத்துக்கொள் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை மணிக்கட்டில் நீங்கள் கேட்கும்போது கூட கை மணிக்கட்டு கிட்ட நரம்புகள் வலி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த கை மணிக்கட்டு கிட்ட இருக்கக்கூடிய நரம்புகளுடைய வலி என்பது இந்த நரம்புக்கு இணையானது வந்து காலில் இருக்குங்க. இது இடதா வலதா அப்படிங்கிறத பொறுத்து கை மணிக்கட்டில் வலது கை அப்படின்னா வலது கை மணிக்கட்டு நரம்பு வலிக்கு இடது காலில், அதே போல் கணுக்காலில் உங்களுக்கு அதற்கான தீர்வு இருக்குங்க. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து மிதமான அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக நாம் வலிகளை போக்கிக் கொள்ள முடியும். ஒரு வெறும் அக்குப்ரெஷர் பண்ணால் போதுங்க, மிக மிக சுலபமானது. என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம், இத்தனை விதங்களை தீர்வு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வாருங்கள், நரம்புகளுடைய வலிகளை நாம் எளிதாக குணப்படுத்தி விட முடியும்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை 2 நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, 2 நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. 2 நிமிஷத்தில் ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா 2 நிமிஷத்தில் ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் 2, 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரெஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.